கொண்டதும் நறுங்கு கொண்டதுமான இருதயத்தை அவர் தப்பு பண்ணிட்டு போய் சாரி ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன் தெரியல எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு சாரி மம்மி சாரி டாடி இப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஏசப்பா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு சரி ஓகே என் பிள்ளை ஆனா சிலர் திமிர் படைப்பாங்க பாருங்களா என்ன ஆமா நான் இப்ப தப்புட்டேன் என்ன நீ என்ன பெரிய யோக்கியமா நீ என்ன பெரிய நல்லவளா நீ என்ன பெரிய நல்லவனா என்ன ஏசு என்ன வேற வேலையில் அவன் கத்தித்தான் இந்த மாதிரி மனசுல நினைக்கிறாங்க பாருங்க அவங்க பட்சத்துல ஆண்டவர் ஒரு நாளும் ஹெல்ப் பண்ண மாட்டார் தங்கச்சியா இருந்தாலும் சரி தம்பியா இருந்தாலும் சரி நீங்க சீப்பா நினைச்சு தட்டி போட்டு நீ ஒரு நாள் யாருமே தூக்கி எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நீ தள்ளப்பட்டுருவே அன்னைக்கு யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது ரொம்ப ஜாக்கிரதை உங்களுக்கு என்ன வேணும் தெரியுமா என்ன வேணும் தெரியுமா மனத்தாழ்மை வேணும் கேக்கல சின்ன வயசுல என்ன வேணும் இரிட்டேட் பண்றது கிண்டல் பண்றது நக்கல் பண்றது இன்னொருத்தருடைய பேசுறது இந்த கேரக்டர் எல்லாம் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க எதிர்காலத்துல ரொம்ப கஷ்டப்படுவீங்க சின்ன வயசுல அந்த உணவு உங்களுக்கு வரலாம் பட் ஆனா என்னன்னா நம்மளை மாதிரியே அவனும் ஒருத்தன் தான் அவன் நம்ம கிண்டல் பண்ண கூடாதுன்ற உணர்வு உங்களுக்கு வேணும் இது எப்போ வரும் தெரியுமா ஏசப்பாவோட நீங்க இருந்தீங்கன்னா தான் அந்த குணமெல்லாம் உங்களுக்கு வரும் அவருடைய குணம் உங்களுக்கு வரும் இல்ல நம்ம இப்படி பண்ணக்கூடாது அதனால இங்க இருக்கிற டீன்ஸ் பாய்ஸ் அப்படி பாக்குறேன் நீங்க நிறைய பேர் ஏசப்பாவை தெரிஞ்ச பிள்ளைங்க தான் உங்க அம்மா அப்பா ஏசப்பா பிள்ளைங்க அவங்க தான் நிறைய பேர் வந்து நீங்க என்னமோ ரொம்ப ஹார்டா இருக்கிற மாதிரி யோசிக்கிறேன் கேர்ஃபுல் உங்க அப்பாவுக்கு இயேசு தெரியுன்றதுக்காக இயேசு சீப்பு கிடையாது உங்கள் அம்மாவுக்கு இயேசு தெரியுன்றதுக்காக ஏசு சீப் கிடையாது ரொம்ப ஜாக்கிரதை நீ ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது நீ எல்லாத்தையுமே இவ்வளோ கூட இருந்து இவ்வளவு சர்ச்சுக்கு வந்து இவ்வளோ பைபிள் வாசிச்சு நீ எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போகும்போது நீ வருத்தப்படும் போது எல்லாமே நீ இழந்துப்ப எல்லாமே நீ இழந்துப்ப தெரியும் கூல் இப்ப யூஸ் பண்றவங்க நிறைய பேர் இதில் இருக்கிறீங்க ஹோமோசிக்ஸில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இருக்கீங்க உன் வாழ்க்கை நீ சொல்ல இன்னைக்கு உனக்கு ஜாலியா இருக்குது டென் இயர்ஸ் பத்து வருஷம் நீ இப்படி போனா நீ என்ன ஆவேன்னு மட்டும் சொல்லு உனக்கு இருக்கா யாருக்கா என்ன பின்ன பேக்ரவுண்ட் அழக வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது படிப்ப வச்சு எதுவுமே பண்ண முடியாது உன் வாழ்க்கை சரியில்லை ஒழுக்கம் இல்லைன்னா நீ எவ்வளவு அழகா இருந்தும் பிரயோஜனம் இல்லை எவ்வளவு படிச்சும் பிரயோஜனம் இல்லை சில சில பிள்ளைகளுக்கு வந்து பாருங்க கேள்ஸ் நீங்க அப்படி பெருமை வந்து பாருங்க நான் படிச்சேன் நான் அழகா இருக்கேன் ஃபஸ்ட் ரேங்க் எனக்கு இந்த பெருமை பிடிச்ச பிள்ளைங்க இன்னைக்கு வரைக்கும் வரைக்கும் என் பார்க்குற ஒன்றும் இல்லாமல் கல்யாணம் தான் அதெல்லாம் அதுக்கப்புறம் வச்சு என்ன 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 பண்ண முடியும் மனத்தாழ்மை அதுவும் சின்ன வயசுல இருக்கணும் உங்களுக்கு கேட்கல எனக்குாழ்மை அது எல்லாரையும் சொல்லணும் இது அப்படியே சிலது வந்து காலுக்கு மேல கால் போட்டுட்டு எப்படி மரியாதையே தெரியல சில பிள்ளைக்கு கனப்படுத்துறதுன்னு என்னன்னு தெரியல கனம் பண்ணுவதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்தி கொள்ளுங்கள் உங்க வீட்டுல யாராவது ரிலேட்டிவ் வந்தா அப்படியே பின்னாடி பக்கத்தை காமிச்சா அப்படியே போயிருதா அவங்கள பார்த்து என்னங்கள் எப்போ வந்தீங்க நல்லா இருக்கீங்களா சில பிள்ளைகளுக்கு பெரியவங்கள்ட்ட பேசுறது பிடிக்கவே இல்லை இப்படி இருந்தா எப்படி ஒரு நல்ல பிள்ளைங்கன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா அங்கிள் நல்லா இருக்கீங்களா வீட்டில் ஆண்டி நல்லா இருக்காங்களா இல்லை அப்படி கேட்டு அதுதான் ஒரு நல்ல பிள்ளைகளுக்கு அடையாளம் முகத்தை பார்த்து பேசி அந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருங்க அது உங்களுக்கு ரொம்ப நல்லா குற்றாதீங்க குற்றாதீங்க அங்கிள் எத்தனை நாள் சொல்லுவேன்னு தெரியல இன்னைக்கு கேட்கக்கூடிய ஒரு பொசிஷனில் கடவுள் உங்களை வச்சிருக்கிற ஆனால் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தாண்டி உங்கள் அம்மா அப்பாவோ யாருமே உங்களை ப்ரெஸ் பண்ணி அனுப்ப முடியாது உங்களுக்கு சூழ்நிலை மாறும் அன்னைக்கு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது பட் நீங்க கீழ்ப்படுத்தீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும் ஸோ நல்லா படிங்க முடிஞ்ச அளவுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக கேசப்பா ஏதாவது ஒன்று ஜெயி ஜெயிக்கிறது மாதிரி நடைங்க ஸோ இங்கே இருக்கிற நிறைய பேர் மினிஸ்ட்ரி பண்ணணும் நீங்க ஊழியம் செய்யணும் இந்த பைபிளை தூக்கி ஊழியம் செய்கிறது பெரிய ஆசீர்வாதம் பெரிய ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் இருக்கிறதுல பெரிய வேலை என்ன வேலை அப்படின்னா இந்த பைபிளை படிச்சு அதுலேருந்து ஜனங்களை போதிச்சு நல்வழியில் நடத்துறது உலக வேலையை செய்யும்போது உலகத்தான் சம்பளம் கொடுப்பான் ஆனால் இந்த வேலையை செஞ்சா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது யார் அப்படின்னா எனக்கு ஒருவன் ஊழியம் செய்தார் பிதாவானவர் அவனே ஸோ இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு அஞ்சு பேருக்காவது ஏசப்பவனுடைய அன்பை சொல்லுங்க ஜஸ்ட் ஜீசஸ் லவ் பண்ணுறாருன்னா அவர் சொல்லுங்க இப்போவே ஆரம்பிங்க இங்கே இருக்கிற யாருக்காவது இந்த மாதிரி ஊழியம் செய்யணும்னு விருப்பம் இருக்கா இந்த மாதிரி உங்களை மாதிரி நான் வந்து ஒரு ஒரு பாஸ்டர் மாதிரி நான் வந்து ஒரு மினிஸ்ட்ரி பண்ண ஆசைப்பட்றேன் இல்லை ஒரு சாங் பாடணும்னு ஆசைப்பட்றேன் ஏசப்பாவுக்காக இல்லைன்னா கேர்ள்ஸில் யாராவது நானும் இந்த மாதிரி ஏசப்பாவுக்கு மினிஸ்ட்ரி பண்ணணும் அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது நான் இந்த மாதிரி பிள்ளைகளை உட்கார வச்சு டீச் பண்ணணும் கை தூங்க பார்க்கலாம் அந்த மாதிரி இன்ட்ரஸ்ட் இருக்கிறோம் கை தூக்கணும் நல்ல கை நல்ல கைத்துக்க பாய்ஸ் இல்லை அந்த அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உண்மையாக கைத்துக்கு நல்ல கை தூக்கணும் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இத்தனை பேர் இருக்கிறீங்க வேறு ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை என்னென்னா நீங்கள் ஏசப்பாட்டை ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி நெருங்குனீங்கன்னா போதும் எல்லா ஞானத்தையும் ஏசப்பாவையும் உங்களுக்கு தருவார் சொல்லுங்க மாட்டேங்க ஸோ உங்களை பார்த்து நான் தான் சொல்லுவேன் ஐ லவ் யூ அப்படின்னு அவங்களை நான் நேசிக்கிறேன் இவ்வளோ இவ்வளவு ஒரு வாரம் வந்து எங்களுக்கு ஃபாஸ்டிங் பேரஸ் ஸ்கிப் பண்ணிட்டு அப்படின்னு இருக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை யாருமே என்ன ஒன்று ஏன் பண்ணலை அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க பட் ஆனால் உங்களை எப்படியாவது உங்களை ஒரு நாளாவது உங்களுக்கு டீச் பண்ணி உங்களோட பேசி உங்களுக்கு ஜோ பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஏன் அப்படின்னா நான் ரொம்ப லோல இருந்து வந்தேன் லோல இருந்து வந்தேன் ஸோ யாருமே இல்லை ஒரு பிள்ளையை என் வாழ்க்கையில் பட்ட காயங்கள் வந்து கொஞ்சம் நினச்சிருந்தேன் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே சாப்பாட்டுக்கு துணி சொல்லவே முடியாது ஒரு காலம் நல்லா நல்லா வரணும் தான் நான் இருக்கிறேன் மன அழுத்தம் பைத்திய பைத்தியமா சுத்திட்டு இருந்தவன் நான் தூங்க முடியாம தூக்க மாத்திர சாப்பிட்டவன் நான் பட் எல்லாவற்றிலிருந்து ஏசு என்னை ரொம்ப அழகா விடுதலையாக்குறேன் அதனால நீங்க நல்லா இருக்க போறீங்க எல்லாரும் கண்ண முடி நேரம் முழங்கால நின்று எஸ் அதான் முடிஞ்ச வரைக்கும் நேர் முழங்கால நம்ம முடியல உடம்பு இல்லைன்னா பரவாயில்ல எல்லாரையும் ஏசப்பட்டேன் ஒன்று கேளுங்க நான் உங்களை பார்க்கணும் உங்கள் சத்தத்தை கேட்கணும் நீங்க என்ன ஆற்றணும் தேற்றணும் காயம் கட்டணும் என் வாழ்க்கையை உங்கள் கையில் கொடுக்குறேன் நீங்கள் என்ன பார்க்கணும்